ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss Bigg Boss season eighteen Hindi. So அந்த வீடியோவில் நம்ம நேற்று எபிசோடோடைய ரிவ்யூ பற்றி தான் வந்து டிஸ்கஸ் பண்ண போகிறோம். அது மட்டும் இல்லாமல் எக்ஸ்ட்ரா ஒரு ப்ரொமோ வந்திருக்கு, அதை பற்றியும் நம்ம வந்து டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. மறந்துடாமல் லைக் பண்ணுங்க மக்களே. லைக் பண்ணால் இன்னும் நிறைய பேர் பார்ப்பாங்க, அதனால கேட்குறோம். ஸோ இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். So Bigg Boss season eighteen ஹிந்திக்கான வேறு மாதிரியான ஒரு எபிசோடு தான் நேற்று. ஸோ நாமினேஷன் வந்து நடந்தது. நாமினேஷன்ஸில் யார் யாரெல்லாம் வந்திருக்கா, அது மட்டும் இல்லாமல் நாமினேஷன்ஸ் ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக வந்து வச்சுருந்தாங்க. அடுத்து ஒயில்டு கார்டுக்கு ஆப் வச்சிட்டாங்க, அது என்ன அப்படிங்கிறதை பற்றி பார்க்க போகிறோம். அடுத்து கிட்டத்தட்ட முப்பது நிமிஷம் அந்த வீட்டு வேலை பற்றி சண்டை மாறி மாறி வந்து அடிச்சுக்கிறானுங்க அப்படிங்கிறது தான். ஸோ அதனுடைய உண்மைத்தன்மை என்ன, அடுத்து டைம் கார்டு, அடுத்த டைம் கார்டு யார் அப்படின்ற அந்த டீட்டெயிலும் வந்து நம்ம கண்டிப்பாக வந்து பார்க்க போயிடும். ஓகேங்களா? So Bigg Boss season Hindi விறுவிறுப்பாக போயிட்டுருக்கு அப்படிங்கிறது தமிழ் கம்பேர் பண்ணும் பொழுது நல்லா தான் இருக்குது. புது புது டாஸ்க்கு நிறைய விஷயங்கள் வந்து பண்ணுறாங்க. ஆனால் அப்படி இருந்தும் அங்கே டிஆர்பி வந்து கம்மியாக இருக்கிறது அப்படிங்கிறது நம்மளால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. But it's okay, they are doing their best அப்படிங்கிற மாதிரி தான் இந்த வாரத்தில் கண்டிப்பாக டிஆர்பி இருக்கும். ஏன்னா மூணு வைல்டு கார்டு வந்திருக்காங்க. ஸோ அவங்க வந்து கேம் ஸ்பைஸ் அப் பண்ணுறதுக்கு ஒரு விஷயம் பிக் பாஸ் பண்ணியிருக்காரு. அதெல்லாம் வந்து கேட்கும் பொழுது உங்களுக்கே தெரியும் இந்த கேம் வேற ஒரு டைமென்ஷன் நோக்கி போக போகுது அப்படின்னு சொல்லிட்டு. ஓகேங்களா? ஸோ ஃபஸ்ட்டு டாபிக் கிட்டத்தட்ட ஒரு முப்பது நிமிஷம் போகுதுங்க. அதாவது வீட்டு வேலை யாரெல்லாம் வந்து செய்ய மாட்டீங்க, கரெக்டாக செய்யுங்க அப்படின்ற மாதிரி அந்த டிஸ்கஷன். அதில் மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் இஷ்டத்துக்கு தான் செய்வோம்னு சொல்லிட்டு எல்லாருமே அதை தான் வந்து கடைபிடிக்கிறாங்க. நீ சொல்கிறத நான் கேட்க முடியாது, திக்விஜய் சொல்கிறது, ஏன்னா அவன் தான் டைம் கார்டு, நீ சொல்கிறத நான் கேட்க முடியாது, நான் எப்பயாவது தான் செய்வேன் அப்படின்ற மாதிரி எல்லாருமே அவங்கவுங்க கருத்துக்களை தெரிவிக்கிறாங்க. ரஜத்தா இருக்கட்டும், விவியனாக இருக்கட்டும், திக்விஜயா இருக்கட்டும், மூன்று பேர் மாற்றி மாற்றி பேசிகிட்டு இருக்க முடியுது. ஸ்ருதிகா வந்து அவங்க கூட உள்ளே போகிற மாதிரி போயிட்டு ரஜத் இப்படி சொல்கிறான், விவியன் இப்படி சொல்கிறான்னு சொல்லிட்டு திக்விஜய் கிட்ட சொல்லி அப்புறம் அவங்க மூணு பேர் சண்டை போடுறப்ப இவங்க நைஸாக வெளியே வந்து இந்த மாதிரி ஏகப்பட்ட நிகழ்வுகள் வந்து நடந்தது. ஸோ ஆக மொத்தம் கடைசியாக என்ன முடிவு பண்ணியிருக்காங்க அப்படின்னா எல்லாமே அவங்க இஷ்டத்துக்கு தான் செய்வாங்க. டக்குன்னு வந்து பார்த்தீங்கன்னா நீ சொல்கிற அப்படின்றதுக்காக நான் செய்கிறதுக்கு நான் என்ன உங்கள் வீட்டு வேலைக்காரனா, அதெல்லாம் முடியவே முடியாது, இஷ்டத்துக்கு தான் செய்ய முடியாது, எனக்கு எப்போ தோணுதோ அப்போ தான் செய்வேன் அப்படின்றது தான் அவங்களோட ஸ்டாண்டாக இருக்குது. அடுத்து கரண் வந்து சரி ஓகேப்பா எல்லாம் கொஞ்சம் முடிச்சு விடுங்க பாவம் நம்ம திக்விஜய் அப்படின்ற மாதிரி சொல்லி அழகாக வந்து முடிச்சு விட்டாரு. அந்த பிரச்சனை வந்து சமாதானம் ஆயிடுச்சு அப்படிங்கிறது தான். அடுத்து கரண் என்ன பண்ணுறான், ஈஷா கிட்ட போயிட்டு கேவி பயங்கரமாக வந்து கொஞ்சம் கேட்குறாரு, ஏன்னா அலை செலிப்ரேட் ஆகிட்டா போல் எப்படி ஃபீல் பண்ணுற என்ன பண்ணுற அப்படின்ற மாதிரி கேட்ட உடனே ஈஷா வந்து அழுக ஆரம்பிச்சிடுறாங்க. ஸோ அழுக ஆரம்பித்தோடனே என்னடா அது அப்படின்ற மாதிரி நம்ம லைட்டாக தான் தட்டி விட்டோம், இவன் இந்த அழுக அழுதுட்டு இருக்கா அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம் வந்து இருந்துச்சு. ஆனால் நீங்கள் திக்விஜய் டீமில் ஒரு இருக்கிறவங்களாம் வந்து அப்படியே கட்சி மாறிட்டாங்க பார்த்தீங்களா. கிட்டத்தட்ட ஒரு நாலு பேர் தான் அவங்க சைடில் இருந்தாங்கன்னு நினைக்கிறேன். பத்து பேர் வந்து திக்விஜய் வேணாம் நாங்கள் இஷ்டத்துக்கு தான் பண்ணுவோம்னு சொல்லிட்டு வெளியே ஏறிட்டாங்க. ஸோ அதனாலேயே நீங்கள் யோசிச்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், பயங்கரமான ஒரு அப்செட் இந்த பிக் பாஸ் வீடே. அந்த முப்பது நிமிஷம் செம்ம காண்டாயிடுச்சு. ஆ நீங்கள் யோசிச்சு பாருங்கள், பத்து பேர் அவங்களுக்கு எதிராக இருந்தாங்கன்னா நாலு பேர் மட்டும் இவங்க சப்போர்ட்டில் இருந்தாங்க, எப்படி கேம் ஆட முடியும்? அந்த ஒரு மனநிலை வந்து பார்த்தீங்கன்னா வந்துருச்சு அப்படிங்கிறது தான். சரி, இப்போ கரண் வந்து அலைஸ்ட்டை போய் சொல்லி ஈஷா அலைஸ் எலிமினேட்டட்னு சொல்லிட்டு ஈஷா கிட்டே போய் சொல்லி வெறுப்பேற்றி ஸ்ருதிகா வந்து உள்ளே வராங்க கரண் கிட்ட ஃபைட் பண்ணி. என்ன கரண் இப்படிலாம் பேசுகிறேன், உங்ககிட்ட நான் எதிர்பார்க்கல அப்படின்னோடனே, நான் இதை விட அதிகமாகவே பேசுவேன், உங்களுக்கு என்ன அப்படின்ற மாதிரி கேட்கணும், நீ ரொம்ப இன்சென்சிட்டிவாக இருக்கன்னொடனே சும்கிட்டையும் சொல்கிறாங்க, பாத்தியா எப்படி இருக்கான் பாரு இன்சென்சிட்டிவாக அப்படின்னு சொன்னோடனே, எல்லாம் எனக்கு புரியுது, நான் கேட்குறேன் அப்படின்னு சொன்ன உடனே நம்ம கரனுக்கு வந்து நீ யார் கேட்குறதுக்கு, நான் அப்படி தான் இருப்பேன், என் கேமை நான் ஆடுறேன், உங்களுக்கு என்ன பிரச்சனை அப்படின்ற மாதிரி ஓப்பனாகவே வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய அந்த ஸ்டாண்ட் வந்து இருக்குது அப்படிங்கிறத பார்க்க முடியுது. ஸோ எவனை பற்றியும் கவலை இல்லை, நான் ஈஷா வள வைக்கணும், ரொம்ப கொடூரமாக ஒரு கேம் ஆடணும் அப்படின்ற மாதிரி கரண் வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய கேம் வந்து ஆடிட்டு இருக்காரு அப்படிங்கிறது பார்க்க முடியுது. எப்படி அந்த வீட்டு வேலைகள்லாம் வந்து சமாதானப்படுத்தினாரோ அதே மாதிரியே இதையும் வந்து சமாதானப்படுத்துகிற பார்த்தா இதில் வந்து பற்ற வச்சுட்டு தான் போகிறார் இன்னும் அப்படிங்கிறது பார்க்க முடியுது. புரியுதா உங்களுக்கு? இந்த பிரச்சனையை இன்சென்சிட்டிவ் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஸ்ருதிகா வந்து நேம் பண்ணுறாங்க கரண் வந்து இந்த இடத்துல அப்படின்ட்டு. சும்மா அதே தான் ஃபீல் பண்ணுறாங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. அப்போ வந்து கரண் சொல்கிறார், நான் அப்படி தான் கேட்பேன், என்ன பண்ணுவீங்க நீங்கள் அப்படின்றாரு. நீ கேளு, ஆனால் உன்னை கேள்வி கேட்காம இருக்க மாட்டேன், நானும் உன்னை கேள்வி கேட்பேன் அப்படின்ற மாதிரி ஸ்ருதிகா அந்த இடத்துல நல்ல ஒரு பஞ்ச் கொடுத்தாங்க. அது ரொம்ப அற்புதமாக இருந்தது. அப்புறம் அந்த மூன்று வைல்டு கார்டு என்னன்னா ரிலேஷன்ஷிப் ஃபோட்டோ இருக்குல்ல, இப்போ வந்து சும்மும் ஸ்ருதிகா இருக்கிற மாதிரி, கரணும் ஷில்பாவும் இருக்கிற மாதிரி, விவியனும் வந்து ஷில்பாவும் இருக்கிற மாதிரி, அவினாஷ் ஈஷா இருக்கிற மாதிரி, இந்த மாதிரி ஏகப்பட்ட ஃபோட்டோஸ் இருக்குல்ல, அதில் அந்த மூணு வைல்டு கார்டோடைய பங்களிப்பு என்ன, ஒன்றுமே வரமாட்டேங்குதே. ஸோ நீங்கள் அதற்கான எஃபர்ட் போடுங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. ஒரு எனக்கு தெரிஞ்சு ஒரு எலிமினேஷன், நீங்கள் ரிலேஷன்ஷிப் கிரியேட் பண்ணாதவங்களை நாங்கள் எலிமினேட் பண்ணுவோம், ஃபோட்டோவில் வந்து வர்ற மாதிரி ஏதாவது ஒரு ரிலேஷன்ஷிப் கிரியேட் பண்ண சொன்னோன்னே நாலு நாள் தான் இருக்குது, ஐயோ என்ன பண்ணுறதுன்னு தெரியலையே, நான் மூணில் ஒன்று, மூணு வைல்டு கார்டில் ஒன்று நாமினேஷன்ட்டாங்க. வைல்டு கார்டு யாருக்குமே ஓட்டு இல்லை, இங்கே இருக்கிற மாதிரி தான், தமிழில் இருக்கிற மாதிரி தான். அதனால் பதறாங்க அப்படியே, ஐயோ சீக்கிரம் முடிக்கணுமே நம்ம அப்படின்ற மாதிரி அவனுங்க வந்து அவங்களுடைய வேலையை வந்து கொஞ்சம் துரிதப்படுத்துகிறார்கள் அப்படிங்கிறது பார்க்க முடியுது. சரியா? ஸோ மூன்று வைல்டு கார்டு, அதில் ஒன்று இந்த வாரம் டைரக்ட் நாமினேஷன்ஸ் ஆவாங்க அப்படிங்கிறது தான். அடுத்து நாமினேஷன் ப்ராசஸ் ஆரம்பிக்குது. பேர் பேராக ஸ்கூட்டரில் போவாங்கல்ல, அதாவது ஸ்கூட்டர் ஓட்டுற ஒருத்தன் கூட மாதிரி இருக்கும், பக்கத்தில் உட்காந்துட்டு வருவாங்க அப்படியே போகிற மாதிரி. சரி, அந்த மாதிரி ஸ்கூட்டர் இருக்கும்ல, அந்த ஸ்கூட்டரில் இங்கே வந்து சம் உட்காந்து சும்மா உட்காந்துருக்காங்க. இந்த சைடு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்ருதிகா வந்து உட்காந்துருக்காங்க. ஸோ அவங்களுக்குள்ள அப்புறம் ரஜத் சகத், சரி, அவங்க ரெண்டு பேருக்குள்ள டிக்விஜய்க்கு ஒரு ஸ்பெஷல் பவர் வந்து கொடுக்குறாங்க. என்ன அப்படின்னா, ஒரு ஜோடியை நீங்கள் காப்பாற்றலாம், இப்போ உள்ளே போகிறாங்களே ரெண்டு பேர், அதில் ஒரு ஜோடியை காப்பாற்றலாம்னு சொல்லி டிக்விஜய்க்கு ஒரு பவர் கொடுத்துட்றாங்க. ஓகேவா? இப்போ இதில் பதினஞ்சு நிமிஷம் டைம் உங்களுக்கு. ஒரு ரெண்டு பேர் இருப்பாங்கல்ல நாமினேஷன்ஸில், இந்த ரெண்டு பேரில் ஒன்று நாமினேட் பண்ணலாம், இன்னொன்று சேவ் பண்ணலாம். இப்போ நான் வந்து ஒன்று நாமினேட் பண்ணுறேன்னு சொல்லலாம், இல்லை நான் வந்து சேவ் பண்ணுறேன் ஒன்று அப்படின்னு சொல்லலாம். ரெண்டு ஆப்ஷன்ஸ் தான். சரியா? சேவ் இல்லை நாமினேஷன், ரெண்டு ரெண்டு பேர் ஒரு இதில். ம் அப்புறம் வந்து ஒரு ஆள் இறங்கி போய் சுத்தியல் ஒன்று இருக்கும், அந்த சுத்தியலில் ஆக்ஸ் மாதிரி ஒன்று இருக்குது, அதை எடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஃபோட்டோவை கிழிக்கணும். இவ்வளோ தான் நாமினேஷன்ஸ். ஸோ அதுக்கு வந்து ஃபஸ்ட்டு திக்விஜய்க்கு வந்து பார்த்தீங்கன்னா சகத்தையும் ரஜத்தையும் காப்பாற்றிடுறான் முதல்ல. ஏன்னா சகத் வந்து ரஜத் வந்து அவருக்கு ரொம்ப இதாக இருந்தார். பட் இப்போ நம்பிக்கை இல்லைன்னொடனே அவன் திருப்பி நம்பிக்கை இல்லையா எனக்கு உன் உன் மேலே என் மேலே நம்பிக்கை இல்லையா உனக்குன்னு சொல்லிட்டு திருப்பி திக்விஜய் கூட வந்து சண்டை வலிக்கிறான் நம்ம ரஜத். அப்புறம் வந்து சரி ஓகே எப்படியோ நீ காப்பாற்றி விட்டு நாமினேஷன்லேருந்து அதனால் உன்னை விட்டுறேன் அப்படின்ற மாதிரி ரெண்டு பேரும் வந்து பேசிக்கிறாங்க. அடுத்துதான் முக்கியம் ஸ்ருதிகாவும் சும்மு. ஸோ இது ரெண்டும் வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமான ஒரு கான்வர்சேஷனுங்க. ஆக்சுவலாக ஸ்ருதிகா வந்து காலில் விழுறாங்க, கண்டிப்பாக நான் உனக்காக செய்யணும், நான் உனக்காக கண்டிப்பாக நான் நாமினேட் ஆயிடுறேன், நீ சேவ் ஆயிரு, ஆ நீ கண்டிப்பாக வந்து நான் போனால் கூட நீ இருக்கணும், கப்பை நான் கொண்டு கொடுக்க மாட்டேன் அப்படின்றாங்க ஸ்ருதிகா. என்னம்மா இது, இங்கேருந்து நாமினேஷன் பண்ணி வெளியே போனால் மக்கள் ஒன்றை துரத்திடுவானே, அப்புறம் நீங்கள் கப்பு எப்படி வாங்குவீங்க? ஓ அப்போ நம்பிக்கை இருக்குது ஸ்ருதிகாவுக்கு. அந்த நம்பிக்கை தான் ஸ்ருதிகா வந்து நம்பிக்கை நாயகி அப்படிங்கிறத காட்டிட்டாங்க. நான் வெளியே போனாலும் என்னை மக்கள் காப்பாற்றிடுவான், ஆனால் ஒன்றை நான் வெளியே விட மாட்டேன், சரியா? சும்மா நான் வெளியே விட மாட்டேன், சும்மா வெளியே போனாலும் நான் வந்து கண்டிப்பாக நானாக இறங்கி ஏதாவது வந்து பண்ணி காப்பாற்றிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு காலில் விழுறாங்க, என்னென்னமோ பண்ணுறாங்க. கடைசி சும்மா வந்து பார்த்தீங்கன்னா இல்லை எனக்கு ப்ரூவ் பண்ண விடு, நீ கரண்வீர் கரண்வீர்னு சொல்கிற என்ன, நான் ஸ்ருதிகாங்கிறத ஒரு நாள் ப்ரூவ் பண்ண விடு, நான் போய் வெட்டுறேன் அப்படின்னு சொன்னோன்னே இல்லை இல்லைன்னு சொல்லிட்டு ஸ்ருதிகா வந்து பார்த்தீங்கன்னா அங்கேருந்து இறங்கிடுறாங்க. இறங்கி போய் அந்த கோடாரியை வச்சு ஒரு வெட்டு ஃபோட்டோ வெட்டிட்டு திருப்பி பிக் பாஸ் வந்து உட்கார வைக்கிறார். அம்மா வெட்டினதெல்லாம் போது வந்து உட்காரமா அப்படின்னோடனே யாரம்மா சேவ் பண்ணுறீங்கன்னொடனே சும்மா நான் சேவ் பண்ணுறேன்னு சொல்லிடுறாங்க. உடனே சும்மா சேவ் ஆயிடுறாங்க. நம்ம ஸ்ருதிகா வந்து நாமினேஷன்ஸ்குள்ளே வந்துடுறாங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது, சரிங்களா? இதில் என்னன்னா ம் அந்த கப்பு விஷயம் பேசுனது தான் கொஞ்சம் கடுப்பாக இருந்தது. நான் எப்படியாச்சும் கப்பு ஜெயிச்சிடும், பட் இதுதான் வேணாம் அப்படின்ற மாதிரி. நீங்கள் உள்ளே இருந்தால் தானே கப்பில் ஜெயிப்பீங்க, இல்லாட்டி உங்களை தூக்கிட்டாங்கன்னா என்ன பண்ணுவீங்க? அப்புறம் வெண்கல கிண்ணம் கூட கிடைக்காது ஸ்ருதிகா அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. அடுத்து நாமினேஷன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா அவினாஷ் ஈஷா வராங்க. அதில் வந்து ஈஷா வந்து காப்பாற்றப்படுறார், அவினாஷ் வந்து வரான் உள்ள நாமினேஷன்ஸ் உள்ள. விவியன் அண்ட் ஷில்பா, ஷில்பா வந்து காப்பாற்றப்படுகிறார்கள், விவியன் வந்து உள்ளே வரான். கஷிஷ் ஷாரா ரெண்டு பேருமே வந்து பார்த்தீங்கன்னா பேசி பார்க்குறாங்க, ரெண்டு பேரும் விட்டு கொடுக்குற மாதிரி தெரியல, ஆனால் ரெண்டு பேரும் நாமினேஷன் வந்துட்டாங்க. அதே மாதிரி பகாவும் கரணும் அவன் ரெண்டு பேரும் பேசி பார்த்தா ரெண்டு பேரும் நாமினேஷன்ஸ்குள்ளே வந்துட்டாங்க. ஸோ மொத்தம் வந்து பகரா பகா கரண் கஷிஷ் ஷாரா ஷில் விவியன் அவினாஷ் அப்புறம் ஸ்ருதிகா, சரிங்களா? மொதல் வந்து மொத்தம் ஏழு பேர். இந்த சகத்து ரஜத்தும் காப்பாற்றிட்டாங்க. ஸோ ஏழு பேர் வந்து நாமினேஷன்ஸ்குள்ளே வராங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது, ஓகேவா? ஸோ வைல்டு கார்டுலேருந்து ஒன்று, அந்த மூணு பேரில் ஒன்று யார் வந்து அதிகமாக வந்து ஜெல்லாவிலேயோ அவங்க வந்து உள்ளே வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. ஸோ இவ்வளோ தான். அடுத்து டைம் கார்டு டாஸ்க்கு ஆரம்பிக்குது. என்ன அப்படின்னா ஒரு பொம்மை மாதிரி இருக்கும், அதை வந்து சுற்றி வச்சு அடி உடைக்கணும் உங்களுடைய பொம்மையை. அதை போட்டு அப்படியே மிதித்து அப்படியே நொறுக்கி தள்ளுறாங்க அப்படிங்கிறது தான். ஃபஸ்ட்டு விவியன் கரணை காலி பண்ணிடுறான், கரண் விவியனை காலி பண்ணிடுறான், டிக்விஜய் வந்து ஈடன் ரோஸை வந்து காலி பண்ணிடுறான், ரஜத் வந்து ஷில்பா வந்து காலி பண்ணிடுறான். ஸோ இவ்வளோ தான் வந்து நடந்துச்சு. மற்றபடி வேறு எந்த சுவாரஸ்யமான நிகழ்வுகளும் இல்லை. இது ஒரு ப்ரொமோ. அடுத்து நீ நல்லா வச்சுக்கிங்கன்னா ஒயில்டு கார்டுலேருந்து ஒருவரை வெளியேற்றுவதற்கான ஒரு வாய்ப்பு இந்த வாரம் இருக்கிறது. ஸோ எனக்கு தெரிஞ்சு இந்த வாரம் ஸ்ருதிகா வந்து போகிறதுக்கான வாய்ப்பு இல்லை. பட் இருந்தாலும் தமிழக மக்கள் யாராவது இந்த வீடியோ பார்த்துட்டு இருந்தீங்கன்னா ஸ்ருதிகா அவர்களுக்கு ஓட்டு போட மறந்துடாங்கன்னு சொல்லிட்டு இந்த வீடியோ நான் முடிக்கிறேன். உங்களுடைய கருத்து சொல்லி மீண்டும் சந்திப்போம். Good bye.